ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எனக்கு கமெண்ட் பண்ண எல்லா சிஸ்டருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோ இனிமே இதில் வராது அப்படின்னு சொன்னதுனால நிறைய பேர் எனக்கு வீடியோவை நீங்கள் தொடர்ந்து போடுங்க, வீடியோவை விட்டுறாதீங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்ட் போட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஒவ்வொரு வீடியோவையும் எடுத்து அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா யூடியூபர்ஸ்க்குமே தெரியும், எவ்வளோ சிரமமான வேலை அப்படிங்கிறது. ஏன் நான் இனிமேல் இதில் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு போட்டிருந்தேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒரு வீடியோவை எடுத்து அதை எடிட் பண்ணி நம்ம அதை யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான காரியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்லலாம் யூடியூப் சேனல் ஆரம்பித்தவங்கெல்லாம் நல்ல ஃபேமஸாக இன்றைக்கும் நல்லா அவங்க யூடியூப் சேனல் நல்லா க்ரோ ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ ஆரம்பித்தவங்க யாருக்குமே யூடியூப் சேனல்லாம் நல்ல வியூஸ் போகிறதே இல்லை. சமையல் சேனல் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டோம்னா அதுக்கு பிறகு என்ன போடுவோம் அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம சேனலை அவங்க நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னொரு காரணமும் இருக்குது. நம்ம வீடியோ வியூஸ் போகாததுக்கு இன்னொரு காரணம், முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ எடுக்கிற குவாலிட்டி நமக்கு சரியாகவே இருக்காததுனால நம்ம வீடியோ வியூஸ் போகவும் போகாது. அதே சமயம் நமக்கு அதை சொல்லி தர்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஆள் யாருமே இல்லாததுனால நம்மால் அதை என்ன செய்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கற்றுக்குறோம். அப்படி நம்ம ஒரு வருஷத்துக்குள்ளே கற்றுக்கிறதுக்குள்ளே நம்ம சேர்த்து வச்சுருந்த வாட்ச் ஹவர்ஸ்லாம் நம்ம ஒரு வருஷத்துலேயே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி காணாமல் போயிடும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மொபைல் ஃபோன் தான் நான் எல்லா வீடியோவும் எடுத்தது. இந்த ஃபோன் வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த ஃபோன் வாங்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னோடய பர்த்டேக்காக வேண்டி என்னுடைய ஹஸ்பண்ட் இந்த ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் கொரோனாவுக்கு முன்னாடி தான் நானும் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். நான் என்னுடைய சேனலில் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், என்ன அதுக்கு டைட்டில் வச்சுருக்கிறேன், தம்ப்நெயில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இனிமே இதில் வீடியோ வராது அப்படின்னு போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ இனிமே இதில் வராது அப்படின்னு தான் போட்டிருக்கேன். என்னோடய சேனல்லையே நான் வீடியோ போடுறத நிறுத்த போகிறேன் அப்படிங்கிறத நான் போடவே இல்லை. அதனால் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் நல்ல நல்ல கமெண்ட்டாக கொடுத்துருந்தீங்க. அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஃபோனில் நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் மூணு ஆப் ஏற்றி வச்சுருப்பேன். ஒன்று வீடியோ பேண்ட்டாக எடுத்து வச்சுருப்பேன், அடுத்தது கைன் மாஸ்டர் ஒன்று வச்சுருப்பேன், யூகட் ஒன்று வச்சுருப்பேன். நான் எப்போதுமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த கேமராவில் எனக்கு வீடியோ எடுக்க முடியாது, இதில் ஸ்பேஸ் இருக்காது. அதனால் அந்த வீடியோ எடுத்ததை அதை அப்படியே நான் பென்ட்ரைவரில் மாற்றிக்குவேன். அதுக்கப்புறம் அதை நேரடியாகவும் நான் எடிட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அதை எடுத்த வீடியோவை நான் வீடியோ பேண்ட்டால் போய் அதை கம்ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் கைன் மாஸ்டரில் போய் அதை எடிட் பண்ணி கலரிங்லாம் கொடுத்து யூகட் ஆப்பில் தான் போய் நான் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும் யூகட் ஆப்பில் பண்ணுறதுனால. இப்போ பாருங்கள், நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்படி நான் வீடியோ எடுத்துட்டு அதை அப்படியே நான் ஒய்டி ஸ்டுடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணும் போது அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வீடியோ பார்த்திங்கன்னா எஸ்டி அப்படின்னு அந்த குவாலிட்டி வந்துடும். அப்படி எஸ்டிங்கிற குவாலிட்டி வந்தாவே அந்த வீடியோவை நிறையா நம்ம யூடியூப் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணாது அப்படிங்கிறத நிறைய யூடியூப் சேனலில், டெக் சேனலில் வீடியோவில் நான் பார்த்துட்டேன். என்னோட இந்த மொபைலில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கும் பக்கத்தில் உள்ளவங்க ஒரு நல்ல ஹை குவாலிட்டியான மொபைல் வச்சுருந்தாங்கன்னா அந்த சமயத்தில் நான் வீடியோ எடுத்துகிட்டு நான் பார்க்கும்போது என்னோடய வீடியோ ஹெச்டி குவாலிட்டி அப்படின்னு வந்துடும். இந்த ஃபோனோட மாடல் சாம்சங்கில் ஜே ஃபோர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு கிடச்சிச்சு. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோனு தான் இப்போ யூடியூபுக்காக எனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபோனோட அன்பாக்சிங் வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த ஃபோனில் தான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த ஃபோன் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். அதுவும் ஃபைவ் ஜியாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஃபோனில் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் வரப்போகிற என்னுடைய எல்லா வீடியோவும் இந்த விவோ ஃபோன்லேருந்து தான் வரும். இப்போ நான் இந்த வீடியோவை ஒய்டி ஸ்டுடியோவில் போய் நான் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட குவாலிட்டி நமக்கு எஸ்டியா இல்லைன்னா ஹெச்டியா அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் இனிமேல் இதில் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு தான் போட்டிருந்தேன். நான் வீடியோவே இனிமேல் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு நல்ல கேமரா உள்ள ஃபோனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட குவாலிட்டி நமக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நமக்கு அடுத்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். டைட்டிலும் நல்லா வைங்க, தம்ப்நெயிலும் நல்லா வைங்க. அப்படியே நம்ம சமையல் வீடியோ எடுக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு இந்த ஃபோனை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அது போல் நம்ம அடுப்புக்கு மேலேயும் நம்ம லைட்டிங்கோட நம்ம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிளியராக நம்ம பண்ணுற சமையல்லாம் சூப்பராக நமக்கு கிளாரிட்டியோட நமக்கு நல்லா தெரியும். என்னோட இந்த பழைய ஃபோனை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன கீறல் கூட இதில் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இந்த ஃபோனை நான் வச்சுருப்பேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?